உலகம் உறவுகளுக்கு வணக்கம். உலகத்தில் எது நடக்கக்கூடாதோ அது நடந்துவிட்டது. கச்சா எண்ணெயின் விலை 4% உயர்ந்திருக்கின்றது. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் போர் வெடிக்குமா? நடக்கப் போவது என்ன? இஸ்ரேல் மீது ஏன் ஈரான் இவ்வாறான தாக்குதலை நடத்தியது? இது ஒரு உலக பார்வை. 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் திகதி இந்த யுத்தத்திற்கான நிலைமை ஆரம்பிக்கப்படுகின்றது. ஹமாஸ் தீவிரவாதிகளால் இஸ்ரேல் தாக்கப்படுகின்றது. 251 இஸ்ரேலிய கைதிகளை பணைய கைதிகளாக பிடிக்கின்றார்கள் ஹமாஸ் அமைப்பினர். இதிலிருந்து பலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் போர் வெடிக்கின்றது. இஸ்ரேல் பழிவாங்கும் நடவடிக்கையாக பலஸ்தீன் மீது தாக்குதலை நடத்துகின்றது. பலஸ்தீன் காசா பகுதிகளில் பெரும் அழிவினை இஸ்ரேல் ஏற்படுத்துகின்றது. ஹமாஸ் அமைப்பினர் போர் தொடுத்தார்கள். ஆனால் அதில் பின்வாங்கிய நிலையே ஏற்பட்டது. ஹமாஸிற்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா அமைப்பினர் செயற்பட்டார்கள். இதனால் இஸ்ரேலுக்கும் லெபனானிற்கும் போர் மூண்டது. இதன் காரணமாகவே அண்மையில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்திய தொடர்பாடல் கருவிகள் எல்லாம் வெடித்து சிதறியது. யார் அதற்கு காரணம் என்று சொன்னால் இஸ்ரேல் என்று நம்பப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவின் தலைவர் நஸ்ரில்லாவும் காலமாகின்றார். நஸ்ரில்லாவின் மரணத்திற்கு பழி வாங்குவதற்காகவே iran israel மீது போர் தொடுக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் iran israel மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தும் என்று அமெரிக்கா முன்னரே எச்சரித்திருந்தது. அதே போலவே iran israel மீது நேற்று தாக்குதலை நடத்தியது. இவ்வாறான சூழ்நிலையில் நிச்சயமாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே இந்த யுத்தத்தில் களமிறங்கும். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கும் பொழுது ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவை கொடுக்கும். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் நேரடியாக மோதும் ஒரு சூழ்நிலை ஏற்படும். இவ்வாறான ஒரு சூழ்நிலை இடம்பெற்றால் இந்த உலகில் பெரும் அழிவு ஏற்படும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவிடமும் ரஷ்யாவிடமும் இந்த உலகத்தை அழித்துவிடக்கூடிய அணு ஆயுதங்கள் இருக்கின்றது என்று அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. நேற்றைய தினம் ஈரான் நடத்திய தாக்குதல் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் பகுதியாக இருக்கின்றது. 90% இலக்குகள் சரியாகவே அடையப்பட்டது என்று ஈரானின் பிரபலமான ஊடகம் செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் கூறியிருக்கின்றார், ஈரானினுடைய தாக்குதல் எதுவும் இஸ்ரேலை பெரிதாக பாதித்து விடவில்லை, இஸ்ரேலின் வான் பரப்பின் பாதுகாப்பு அவ்வாறு இருக்கின்றது, ஈரான் மிகப்பெரிய தவறினை இழைத்திருக்கின்றது என்று எச்சரிப்பது போல தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் கச்சா எண்ணெயின் விலை 4% உயர்ந்திருக்கின்றது. இவ்வாறு கச்சா எண்ணெயின் விலை உயர்ந்தால் பெட்ரோலின் விலை உயரும் என்று அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. உலகத்தில் போர் வெடித்தால் பொருளாதார பிரச்சனை நிலவும் என்பது கடந்த கால யுத்த வரலாறுகளாகவும் இருக்கின்றது. பொருளாதாரத்தில் முக்கிய பங்கினை வகிக்கின்றது கச்சா எண்ணெய். இவ்வாறான சூழ்நிலையில் இஸ்ரேலில் இருக்கும் இலங்கையர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறும் இலங்கையர்களை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் இலங்கை தூதரகம் அறிவித்திருக்கின்றது. அதே போலவே இந்திய தூதரகமும் குறிப்பிட்டிருக்கின்றது, இந்தியர்கள் பாதுகாப்பாக இருங்கள் என்று அறிவித்திருக்கின்றார்கள். என்ன நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.